ஏய்
ஏய் என்ன எங்க தலைவர் அடிக்கிற? ஏய் உள்டா உனக்கு சொல்லிட்டேன் நான்.
என்ன
என்ன இங்க பாருங்க, முறைக்காதீங்க, பயமாக்குது. அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க சும்மா.
அடிக்க வேணாம். ஏய் திரும்ப திரும்ப அடிக்கிற நீ.
ஏய் இங்க பாருங்க, எதுனாலும் பேசுங்க, அடிக்காதீங்க.
ஆ
நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களை எல்லாரையுமே நாங்க தூக்கிடுவோம். சும்மா இருக்கோம் நீங்க, அவ்வளவுதான்.
பா நான் தான் பார்த்தேன்.
ஏங்க உங்க அடி எனக்கு தெரியாதாங்க?
ஏங்க ஒரு அடி அடிங்க.
ஆ இது கிடையாது, இது கிடையாது.
இல்ல ஏய் நீ அடிங்க, நீங்க அடிங்க.
ஆ இல்ல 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 இதுதான்
ஏ போஸ்ட் ஏங்க அடிக்காதீங்க, வேணாம் அடிக்காதீங்க.
இதுதான்.
பழி வாங்குற நேரா பழி வாங்குவோம்.
ஆ பாத்துக்கோ சார்.
ஜனநாயகன் படத்திற்கு சான்றிதழ் இன்னும் கிடைக்கவில்லை. வழக்கை 9ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிமன்றம்.
பாத்தியா படம் 9ஆம் தேதி ரிலீஸ்.
ஆமா, யாருங்க காரணம்?
9ஆம் தேதி
நாங்க தான் காரணம்.
நீங்க இல்ல,
எங்க அந்த போர்டு எங்க கிட்ட தாங்க இருக்கு. மத்திய அரசு
நீங்க இல்ல,
இல்லங்க.
கண்ட்ரோல்ல இருக்குங்க அது.
நீங்க இல்ல, நீங்க இல்ல, அதெல்லாம் கிடையாது.
நீங்க தான், நீதான் எனக்கு தெரியும், நீதான்.
நீதான், நீங்கதான், நீதான்,
யோ, நான் எத்தனை வாட்டி தான் சொல்றது, நான் இல்ல இல்லன்றேன்.
நான் பாத்துக்கிறேன், ஆட்சிக்கு வந்து பாத்துக்கிறேன்.
நீதான், நீதான். தலைவரே இங்க பாருங்க தலைவரே, இவங்க மேல சந்தேகப்படக்கூடாது தலைவரே.
ஆ
நீங்க அடிக்கடி தனி விமானத்துல போறீங்களே, எப்படி உங்களுக்கு மட்டும் சீக்கிரமா கிளியரன்ஸ் கிடைக்குது?
ம்
இவங்க கொடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்ல தலைவரே, ஒய் பிரிவு எப்படி உடனே கிளியரன்ஸ் கிடைச்சது? இவங்க கொடுத்துடுறாங்க. இவங்க நினைச்சிருந்தா இதுக்கும் கொடுத்துருக்கலாம், ஆனா கொடுக்காத காரணம் இவங்க.
ஆ ஆமா தெரியும், நீதான் தெரியும், எனக்கு தெரியும்.
நீதான், நீங்கதான், நீங்கதான். தெரியும் எனக்கு தெரியும்.
நான் எதுவுமே பண்ணலையா,
நீங்க தான் டான் பிக்சர் கதை எழுதி கொடுத்து அவங்களை எடுக்கவே சொல்லியிருக்கீங்க. நீங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்.
இன்னொன்னு தெரியுமா, அந்த பராசக்தி படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்கலையா, அது காரணம் இவங்க தான்.
அப்படி சொல்லக்கூடாது, அதை பத்தி கண்டுக்கவே கூடாது.
சொல்லக்கூடாதா? அப்ப நம்ம கொடுக்கறது இவங்க தான், இவங்க தான்.
நாம கொடுக்கறது இவன் தான், உங்கதான்.
நான் எதுவுமே பண்ணலையா.
நீ தான் பண்ற எல்லாத்தையும் நீ தான் பண்ற, தெரியும் எனக்கு.
அடிக்காத
அடிக்காத சொல்லிட்டா, அடிக்காத.
தலைவரே, நம்ம படம் ரிலீஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன் தலைவரே.
ரிலீஸ் ஆகாதா?
ஆமா, சென்சார்ல கை வச்சுட்டானுங்க.
ஏன்? சரி பரவாயில்ல.
ஐயோ தலைவரே, காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினானுங்கல்ல, எல்லாருக்கும் 4.5 லட்சம் ரூபாய்க்கு மேல டிக்கெட் மட்டும் ரீஃபண்ட் ஆயிட்டு இருக்குதான். கோடி கணக்குல பாவம் லாஸ் எல்லாருக்கும்.
அது தியேட்டர் பிரச்சனை, ப்ரொடியூசர் பிரச்சனை. எனக்கு என்ன, நான் தான் சம்பளம் வாங்கிட்டு அடிச்சு முடிச்சுட்டேன்.
தலைவரே, படம் ரிலீஸ் ஆகிடுச்சு.
ம்
இது யூஎஸ் ஹேண்டல் கொடுத்துட்டாங்க. உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற ஆஷா அவங்க கொடுத்துட்டாங்க. யூஎஸ் ஹேண்டல் கொடுத்துட்டாங்க. படம் ஓகே ஆயிடுச்சு.
கொடுத்துறாங்களா?
படம் ரெடி.
கொடுத்துறாங்களா?
சூப்பர் தலைவரே, super Super.
Okay, I am coming. Ah
தலைவரே, இந்த தணிக்கை குழு மறுபடியும் உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போயிட்டாங்க தலைவரே.
ஆ
இப்ப நாம பாஜகவின் தணிக்கை குழு எதிர்த்தே ஆகணும். நீங்க இவ்வளவு இல்ல இல்ல நம்ம எதிர்த்தே ஆகணும். வாங்க நம்ம போலாம், வாங்க வாங்க போலாம்.
கண்டிப்பா எதிர்க்கிறோம்ண்ணா, டிஎம்கே எதிர்க்கிறோம்.
ரெடி. நான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜையை போட்டு வரேன்.
ஆ ஆ.